Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டது யார் என்று தெரியாமல் சென்னை மாநகர காவல் ஆணையர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அருண். சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அண்ணா பல்கலைக்கழகத்திலே இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் துன்புறுத்திற்கு கொடூரமான முறையில் ஆளாக்கப்பட்டிருக்கிறார். திமுகவினுடைய சைதை, அதாவது துணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டிருக்கிற ஞானசேகரன் மீது ஏறக்குறைய 13 வழக்குகள் பல்வேறு காவல் நிலையங்களில் அவர் மீது இருக்கிறது. குறிப்பாக மாம்பலம், சாஸ்திரி நகர், அதே போன்று கொரட்டூர், இன்றைக்கு புகார் நடந்திருக்கிற அதே பகுதியிலேயே 3-4 முறை அவர் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகியை திமுகவில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிர்வாகி மீது காவல்துறை இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு கல்லூரி மாணவி என்று கூட பார்க்காமல் அந்த மாணவியினுடைய முதல் தகவல் அறிக்கையை உடனடியாக காவல்துறை வெளியிட்டது எதற்காக, யாரை காப்பாற்றுவதற்காக இந்த முதல் தகவல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது? குறிப்பாக பாலியல் புகார்களில் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் குறித்த வீட்டினுடைய முகவரியோ செல்போன் எண்ணையோ பெற்றோருடைய பெயரையோ வெளியிடக்கூடாது என்கிற ஒரு விதி இருக்கிறது. அதனை தற்போது சென்னை மாநகர காவல்துறை காற்றில் பறக்க விட்டதற்கான காரணம் என்ன? ஒரு ஆணைய செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக FIRஐ லாக் செய்ய முடியவில்லை என்று சொல்லுவது இதுதான் நீங்கள் செய்கிற அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்பா என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக காவல்துறை பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்கிற பாகுபாடு இல்லாமல் காவல்துறையுடைய பணி இருந்தது. இன்றைக்கு சென்னை மாநகர காவல்துறை தமிழக காவல்துறையுடைய பங்களிப்பு பணி என்பது அப்படி இருக்கிறதா என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. ஆளும் கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி. ஆளும் கட்சியினர் எதிர்கட்சியாக இருக்கிற போது எவ்வளவு இடங்களில் போராட்டம் நடத்தினார்கள். இதே அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அருகே துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் மேடை அமைத்து போராட்டம் நடத்தினார், பேசினார். ஆனால் இன்றைக்கு அதிமுகவினர் போராட்ட களத்திற்கு சென்று நிற்பதற்கு முன்பாகவே கோட்டூர்புரம் அந்த நூலகம் அருகேவும் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய காந்தி மண்டபம் முன்பாகவும் நூற்றுக்கணக்கானோரை அரசு பேருந்துகளில் இணை ஆணையர், துணை ஆணையர், ஆயிரக்கணக்கான காவலரை குவித்து கைது செய்கிறீர்கள் என்றால் ஒரு போராட்டத்தை ஜனநாயக ரீதியாக ஒரு எதிர்கட்சி, தமிழகத்தில் பிரதான எதிர்கட்சி, பல முறை தமிழகத்தில் ஆண்ட கட்சி, ஒரு அனுமதி மறுக்கப்படுகிறது என்றால் அப்போது நீங்கள் எந்த ஜனநாயக ரீதியில் எந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் எப்படி பாகுபாடு காட்டாமல் நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. சென்னை மாநகர காவல்துறை பாகுபாடு காட்டவில்லை என்பது திமுகவை போலவே முழு பூசணிக்காயை சோற்றில் மறக்கக்கூடிய ஒரு வேளையில் சென்னை மாநகர காவல்துறை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. திமுகவுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய இந்த ஞானசேகரன், இவரோடு உள்ளே சென்றவர்கள் யார் யார்? ஒருவர் சென்று ஒரு உடன் இருக்கக்கூடிய ஒரு ஆண் நண்பரை அடித்து விரட்டிவிட்டு ஒரு பெண், அந்த இளம் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவியை இப்படி நிர்வாணப்படுத்தி அவரை வீடியோ பதிவு செய்து பல்வேறு சூழ்நிலைகளில் அவருக்கு பாலியல் ரீதியான தொல்லை கொடுத்து தனக்கு நேர்ந்திருக்கக்கூடிய மாதந்தோறும் ஏற்படுகிற இயற்கை உபாதைகள் தனக்கு உள்ளது என்று சொல்லியும் கூட ஆடைகளை கழற்றி அவரை அலங்கோலப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு காமுகனாக திமுக நிர்வாகி இருக்கிறார். அப்படி என்றால் உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கோட்டூர்புரத்திலே இரண்டு மனைவிகளோடு வசித்து வரக்கூடிய திமுக காமுகனாக இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுப்பது போல அங்கு இருக்கக்கூடிய கொடி கம்பங்கள், அங்கு இருக்கக்கூடிய பதாதை எல்லாம் மறைத்து வைத்துவிட்டு பிறகு விசாரணை என்கிற பெயரிலே அழைத்து வந்து காவல் நிலையத்திலே வைத்து நேற்று இரவு வரை அவரை கைது செய்து காட்டாமல் நள்ளிரவு கொண்டு சென்று நீதிமன்றத்தில் காட்டியது பாரபட்சமா இல்லையா என்பதுதான் தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் சென்னை மாநகர காவல்துறை ஆணையருக்கு வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் ஆன பிறகு பாகுபாடு இல்லாமல் அனைத்து செய்தியாளர்களும் அழைத்து இவர் செய்தியாளர்களை செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரா என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. திடீரென்று இந்த செய்தியாளர் சந்திப்பு தற்போது நடத்த வேண்டிய காரணம் என்ன? இப்படிப்பட்ட பெரும் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது. சம்பந்தப்பட்ட இடத்திற்கு காவல்துறை ஆணையர் ஏன் வரவில்லை? அந்த பகுதியில் ஏன் ஆய்வு செய்யவில்லை? அண்ணா பல்கலைக்கழகத்தில் 70 சிசிடிவி கேமராக்கள் இருக்கிறது. அதில் 56 சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை. 14 சிசிடிவி கேமராக்கள் மட்டும்தான் வேலை செய்கிறது என்றால் அப்போ 14 சிசிடிவி கேமராக்கள் இருந்த ஆதாரங்கள் என்ன ஆனது? அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சிசிடிவி இருக்கக்கூடிய அந்த 14 சிசிடிவி காட்சிகளில் பதிவான சிடிஆர் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆவணங்கள் எல்லாம் எங்கே அள்ளி செல்லப்பட்டது? காவல்துறை எங்கே வைத்திருக்கிறது? குறிப்பாக இந்த ஆளுநர் மாளிகை அருகே குற்றவாளி ஒருவர் பெட்ரோல் குண்டு வீசிய போது அந்த பெட்ரோலை எந்த பங்கில் வாங்கினார்? அந்த பெட்ரோல் சாராய பாட்டிலை எங்கே வாங்கினார், எடுத்தார்? அதன் பிறகு திரியை எங்கே வாங்கினார், திரியை எங்கே கொளுத்தினார், எங்கே போட்டார் எல்லாம் வீடியோ ஆதாரங்களையும் சிசிடிவி காட்சிகளையும் வெளியிட்ட சென்னை மாநகர காவல்துறை ஒரு பெண்ணிற்கு, அதாவது சென்னை போன்ற மிகப்பெரிய பாதுகாப்பு நகரம் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு அட்டூழியம் அரங்கேறி இருக்கிறது. அப்படி என்றால் அந்த குற்றவாளியினுடைய சம்பந்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் எங்கே சென்றது? ஏன் அதையெல்லாம் வெளியிடப்படவில்லை? அவரோடு யார் யார் சென்றார்கள் என்பதை கூட, பெயரை கூட இன்னும் வெளியிடுவதற்கு ஏன் தயங்குகிறார்கள்? குறிப்பாக ஊடகங்களிலே வெளியிட்ட பிறகுதான் அந்த கைது நடவடிக்கை என்பது காவல்துறை அதிகாரப்பூர்வமாக செயல்படுகிறது. நள்ளிரவில் கொண்டு சென்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கிறார்கள். அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக பாரபட்சமாக காவல்துறை செய்கிறது, பாரபட்சமாக செயல்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அலங்கோல நிலைதான் இருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகளில் பதிவான காட்சிகளை வைத்து நாங்கள் அறிவியல் ரீதியாக குற்றவாளியை அடையாளம் கண்டோம் என்று சொல்லக்கூடிய காவல்துறை, உங்களுடைய அறிவியல் ரீதியான கண்ணுக்கு மற்றவர்கள் யார் யார் என்பது தெரியவில்லையா? அப்படி கண்டுபிடிக்க திராணி இல்லையா? தெம்பு இல்லையா? அல்லது ஆளுங்கட்சியின் கைப்பாவையாக சென்னை மாநகர காவல்துறை மாறிவிட்டதா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒரு ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்கும் விதமாக போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு செல்லக்கூடிய அதிமுகவினரை முன்கூட்டியே அவர்களை கைது செய்து அழைத்துச் செல்வதுதான் காவல்துறையினுடைய தர்மமா? இதுதான் காவல்துறை கற்றுக்கொண்ட பாடமா? இது யார் உங்களுக்கு இந்த அழுத்தம் கொடுத்து இப்படி செய்ய அனுமதித்தார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஒரு போராட்டம் நடத்துவதற்கு கூட இங்கே அனுமதி வழங்கப்பட மறுக்கிறது. அனுமதி வழங்கப்படவில்லை என்றால் தமிழகத்தில் மக்களுடைய ஆட்சிதான் நடக்கிறதா, காட்டு தர்பார் நடக்கிறதா என்ற கேள்வியை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் முன்வைக்கிறார்கள். அவர்கள் போராட்ட களத்திலே நேற்று முழங்கி இருக்கிறார்கள். காவல்துறை முற்றிலுமாக இந்த பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் கலாச்சாரத்திலே தோல்வி அடைந்திருக்கிறது என்று அவர்கள் முழங்கி இருக்கிறார்கள். இதற்கு ஆணையர் என்ன பதிலை சொல்லப் போகிறார்? சென்னை மாநகரத்திலே தொடர்ந்து இது போன்ற பாலியல் வன்கொடுமை, குறிப்பாக விருகம்பாக்கத்திலே திமுகவுடைய கூட்டத்திலே இதே காவல்துறையை சேர்ந்த பெண் காவலர் ஒருவருக்கு இடுப்பிலே கை வைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட திமுக நபர், அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? திமுகவை சேர்ந்த அதே போன்று சைதாப்பேட்டையை சேர்ந்த திமுக நிர்வாகி பல்வேறு பெண்களை குறித்து அநாகரிகமாக பேசினார். அவர் மீது என்ன நடவடிக்கை, கடுமையான வழக்குகள் பதியப்பட்டது? இன்றைக்கு கூட ஞானசேகரன் மீது 4 பிரிவுகள் மட்டுமே வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. ஞானசேகரன் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஞானசேகரன் மீது ஏன் இப்படி பாரபட்சம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஞானசேகரனை மட்டும் கைது செய்து சிறையில் அடைத்துவிட்டு மற்றவர்களை காப்பாற்ற துடிப்பதும் மற்றவர்களை காப்பாற்ற ஆணை போட்டதும் யார் என்கிற கேள்விதான் தற்போது எழுகிறது. இந்த பின்புலம் என்பது மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி மட்டுமல்ல, அவரோடு இன்னும் பல மாணவிகள் அந்த பாலியல் பலாத்காரத்துக்கும் பாலியல் நெருக்கடிகளுக்கும் ஆளாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக ஊழியரும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தற்போது எந்த நிலையில் இருக்கிறது? அண்ணா பல்கலைக்கழகம் என்பது எந்த நிலையில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது? குறிப்பாக இந்த பெண் துன்புறுத்தலுக்கு அவரால் ஒரு அட்டகாசம் மிகப்பெரிய அளவில் செய்திருக்கிறார்கள். இந்த அட்டகாசம் என்பது மிகப்பெரிய அளவில் திமுகவினுடைய அட்டூழியம் அரங்கேறி இருக்கிறது. இதற்கெல்லாம் யார் காரணம்? அதாவது திமுகவினுடைய இந்த நெருக்கடிகளில் இருந்து மாணவிகள் தற்போது தங்களுடைய உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் இன்றைக்கு செமஸ்டர் தேர்வை எழுதுவதற்கு உள்ளே செல்லுகிறார்கள். அந்த நிலையில்தான் அந்த அவலம் இருக்கிறது. இது போன்ற ஒரு நிலைதான் திமுக ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு துயரத்தோடு தான் இன்றைக்கு சென்னை மாநகரம் இருந்து கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியில் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. 3 வயது சிறுமி முதல் 80 வயதுக்கு மூதாட்டி வரை அவருடைய கற்புக்கு பாதுகாப்பு இல்லை. அவர்கள் கற்போடு நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவே அவர்கள் இன்றைக்கு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துடைய நிகழ்வு மூலமாக தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் பாரபட்சம் காட்டவில்லை என்று இப்படி நிறம் மாறி பேசக்கூடிய ஒரு நிலையில் ஆணையருடைய பேச்சு இருப்பதாகவே அண்ணா பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகிகளும் இன்றைக்கு அதிமுகவினுடைய போராட்டத்தை முடக்கியதால் அதிமுக தொண்டர்களும் கொந்தளித்திருக்கிறார்கள். பாரபட்சம் என்பது காவல்துறை மிகுந்த ஒரு பாரபட்சத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாகவே கைது செய்கிறார்கள் என்றால் இவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது, ஆளுங்கட்சிக்கு எப்படி கைப்பாவையாக செயல்படுகிறார்கள், எப்படி பாரபட்சம் காட்டுகிறார்கள் என்பதை இன்றைக்கு ஊடகங்கள் வாயிலாகவே நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்பதுதான் அனைவருடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அருண்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.